ஓம் நமச்சிவாய. நம்ம ஏற்கனவே பதிவில் திருமண பொருத்தத்துல பத்து பொருத்தம் மட்டும் முக்கியம் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு அதுக்கான ஒவ்வொரு பொருத்தத்துக்கான விளக்கமும் சொல்லி பதிவு போட்டிருக்கோம். இதுல மகேந்திர பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சொல்லியாச்சு. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பத்து பொருத்தத்திலே ஸ்திரீ தீர்க்க பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு. இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா மணப்பெண்ணுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா கணவனுக்கு மனைவியாகப்பட்ட பின் அந்த மனைவியின் ஆயுளுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றதுன்னு சொல்றாங்க. அது மூல நூல்ல அது மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அது எந்த விதத்துல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரத்தை எண்ணும் போது பதிமூன்று நட்சத்திரத்துக்கு பிறகு வரக்கூடிய நட்சத்திரங்கள் சிறப்பான பொருத்தம் அப்படின்னு சொல்லியும், ஏழு பொருத்தத்திலிருந்து ஏழு நட்சத்திரத்திலிருந்து பதிமூணு நட்சத்திரத்துக்குள்ள இருக்கிறது மத்தியமமான பொருத்தம் என்றும், ஏழு நட்சத்திரத்துக்கு கீழே உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா பொருத்தம் இல்லாததுன்னு சொல்றாங்க. இதை நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. பதிமூன்று நட்சத்திரத்துக்கு பிறகு வருது அப்படின்னாக்கா இருபத்தி ஓராவது நட்சத்திரமா வந்தா அது விபத்து தார நட்சத்திரமா வரும். அதனால அதை நம்ம எடுக்க முடியாது அப்படிலாம். அதே போல ஏழு நட்சத்திரத்துக்கு மேல பதிமூணு நட்சத்திரத்துக்குள்ள வருது அப்படின்னா பன்னிரெண்டாவது நட்சத்திரமா வர்றதும் விபத்து தாரை நட்சத்திரமா வரும். அதனால அது மாதிரிலாம் எடுக்க முடியாது. ஸ்ரீதீர்க்கம் போர் பார்க்கிறோம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பெண்ணோட லக்னத்துக்கு மாரகஸ்தானம் எந்த பலத்துல இருக்கு, அட்டமாதிபதி எந்த பலத்துல இருக்காரு, மூணு அதாவது ஒவ்வொரு சரலக்னம் சிரலக்னம் உபயலக்னம் இருக்கிறதுக்கான மாரகாதிபதிகளும் அட்டமாதிபதிகளும் அட்டம ஸ்தானத்துல உள்ள கிரகங்களையும் அந்த கிரகம் அட்டம ஸ்தான கிரகம் என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்குது அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தர சூட்சம பிராணம் சித்திரம் ஹோரா வரைக்கும் எந்த லெவல்ல இருக்கு, அவங்களோட ஆயுள் காலத்துக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுக்கும், அவங்களோட வாழ்க்கையில எந்த விதமான சிறப்பான தருணங்கள் இருக்குது, அதே நேரத்துல அவங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கைக்கு என்ன விதமான அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாம இருவரோட ஜாதக கட்டத்தையும் வச்சுதான் பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆணின் ஜாதகத்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் மனைவியை குறிக்கக்கூடியது. மனைவியின் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அட்டமாதிபதி தசாபுத்தி ஏதேனும் வருதுன்னா அது தொந்தரவு கொடுக்கும். மனைவியின் லக்னம் ஸ்திர தர ஸ்திர உபய லக்னமா இருந்து அதற்கான மாரக தசாக்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு வித தொந்தரவு கொடுக்கும். இதெல்லாம் பார்க்காம நம்ம ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு மேற்கூறிய பதிமூணு நட்சத்திரத்துக்கு மேல உள்ளதும், ஏழு நட்சத்திரம் இருந்து பதிமூணு நட்சத்திரத்துக்கு உள்ள உள்ளதும், ஏழு நட்சத்திரத்துக்கு கீழே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான முறையில நாம ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் பார்க்கிறது அந்த மணமக்களின் வாழ்க்கையில் சிறந்த பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால யார் திருமண பொருத்தம் பார்த்தாலும் பத்து பொருத்தத்துல ஜாதக கட்டங்களிலும் தசாபுத்தி அந்தர சூட்சம பிராணம் சித்திர ஹோராவோட பலனையும் தெரிஞ்சு அந்த காலத்துல அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கும்போது அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.